வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க பகிர்ந்த ஒரு கட்டுரை. தலைப்பு கொஞ்சம் கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கு. தீபாவளி சமணர் பண்டிகையா, தீகாவின் இரட்டை வேடம்.
ஆமா, இது வந்து தீபாவளியோட ஆரம்பம் பத்தி ஒரு குறிப்பிட்ட கோணத்தை முன்வைக்குது. குறிப்பா திராவிடர் கழகம், அதாவது தி.க, இது சம்பந்தமா சொல்றதா கூறப்படுற சில கருத்துக்களுக்கு ஒரு எதிர்வினை மாதிரி இருக்கு.
சரி, அப்போ இந்த அலசலோட நோக்கம் ரொம்ப தெளிவு. இந்த கட்டுரையில என்ன சொல்லியிருக்கோ அந்த வாதங்களை அப்படியே எந்த பக்கமும் சாயாம உங்களுக்கு கொண்டு வரதுதான்.
ஆமா, நம்ம நடுநிலையா இருந்து கட்டுரை சொல்றத மட்டும் பாப்போம். இதுல பாத்தீங்கன்னா சில வரலாற்று உரிமை கோரல்கள் இருக்கு, மத நடைமுறைகள் பத்தின விவாதங்கள், அப்புறம் தி.க மேல சில விமர்சனங்கள்னு பல விஷயங்கள் இருக்கு. எல்லாமே அந்த மூல கட்டுரை சொல்றதுதான்.
ஓகே, அப்போ ஆரம்பிக்கலாம். கட்டுரையின் மைய வாதம் என்ன? அது தி.க என்ன சொல்றதா குறிப்பிடுது?
ம் கட்டுரை என்ன ஆரம்பிக்குதுன்னா, தீபாவளிங்கிறது உண்மையில இந்து பண்டிகை இல்ல, அது வந்து சமணர்கள் கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு தி.க தரப்புல ஒரு கருத்து இருக்கிறதா சொல்லுது.
ஓ, இதுக்கு ஆதாரம்?
விடுதலை நாளிதழ்ல மயிலை சீனி வேங்கடசாமி, ஒரு தமிழ் அறிஞர், அவர் எழுதினதா இந்த கட்டுரை குறிப்பிடுது. அந்த அடிப்படையில தான் இந்த வாதமே கட்டமைக்கப்படுது.
சரி, அந்த சமண தொடர்பு கதைன்னு கட்டுரை எதை சொல்லுது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
சொல்லலாமே. அதாவது சமணர்களோட கடைசி தீர்த்தங்கரர் இருக்கார் இல்லையா, வரதமான மகாவீரர்.
ம். ஆமா.
அவர் வந்து பாவாபுரிங்கிற ஊர்ல ஒரு ராஜா அரண்மனையில தங்கி மக்களுக்கு போதனை செஞ்சிருக்காரு.
ம், சரி.
அந்த போதனை அது ராத்திரி முழுக்க நடந்திருக்கு, விடியற்காலையில தான் முடிஞ்சிருக்கு.
ம்.
அங்கிருந்த மக்களெல்லாம் கேட்டுட்டு களைச்சு போய் அங்கே தூங்கிட்டாங்க.
ஓகே.
காலையில எழுந்து பார்க்கும்போது மகாவீரர் நிர்வாணம் அடைஞ்சிட்டார், அதாவது இயற்கை எய்திட்டார்.
சரி, அதுக்கப்புறம்?
இத பார்த்த மன்னன் கொஞ்சம் யோசிச்சு மற்ற அரசர்களோட எல்லாம் பேசி ஒரு முடிவு பண்றான். ஞான ஒளியாக இருந்த மகாவீரரை நினைவுபடுத்தணும். அவர் மறைஞ்ச அந்த நாள்ல எல்லார் வீட்லயும் வரிசையா விளக்கேத்தி கொண்டாடணும்னு.
ஓ, இதுதான் அந்த தீபம் பிளஸ் ஆவலி, விளக்குகளின் வரிசை, அதுவா?
அதேதான். அப்படிதான் தீபாவளின்னு பெயர் வந்ததா அந்த கதை சொல்லுது. மகாவீரர் விடியற்காலையில போனதால தீபாவளியும் விடியற்காலையில குளிச்சு விளக்கேத்தி நல்ல விஷயங்களை நினைச்சு பாக்குற ஒரு நாளா ஆனதுன்னு கட்டுரை விவரிக்குது.
சரி, இது சமண கதைன்னு கட்டுரை சொல்லுது. ஆனா இது எப்படி இந்து பண்டிகை ஆச்சுன்னு தி.க சொல்றதா கட்டுரை குறிப்பிடுது.
ஆமா, இங்கேதான் அடுத்த கட்டத்துக்கு போகுது கட்டுரை. அது என்ன சொல்லுதுன்னா, பிற்காலத்துல நிறைய சமணர்கள் இந்து மதத்துக்கு மாறிட்டாங்க.
சரி.
அவங்க ஏற்கனவே கொண்டாடிட்டு இருந்த தீபாவளிய விடல, தொடர்ந்து கொண்டாடினாங்க.
அதனால இந்து மதமும் அந்த பண்டிகையை ஏத்துக்கிட்டது அப்படின்னு தி.க தரப்பு சொல்றதா இந்த கட்டுரை சொல்லுது. உண்மையான காரணத்தை விட்டுட்டு அதுக்கு சம்பந்தமே இல்லாத நரகாசுரன் வதம்னு ஒரு புராண கதையை இதுக்குள்ள இணைச்சிட்டதா தி.க விமர்சிக்கிறதா கட்டுரை எழுதுது.
அப்போ மகாவீரர் நினைவினால் தானே முக்கியம், அதை மாத்தி நரகாசுரன் கதை வந்துருச்சுன்னு தி.க சொல்றாங்க. இதுதான் அவங்க வாதமா?
ஆமா, இதுதான் தி.க தரப்பு வாதமா கட்டுரை முன்வைக்கிற முதல் பகுதி.
புரியுது. அப்போ இந்த வாதத்துக்கு கட்டுரையோட எதிர்வினை என்ன? தி.க சொல்றது ஒருவேளை சரிதானே வச்சுக்கிட்டாலும் அதுல என்ன பிரச்சனைன்னு கட்டுரை கேக்குதா?
சரியா கேட்டீங்க. கட்டுரை இங்க கொஞ்சம் தீகாவை நோக்கி திரும்புது. முதல்ல சரி, சமண பழக்கத்தை இந்து மதம் ஏத்துக்கிட்டுச்சுன்னே வச்சுப்போம். அது என்ன கழுத்துல கத்தி வச்சா நடந்துச்சு? இல்லையே. அப்படி இல்லாம இயல்பா நடந்த ஒரு பண்பாட்டு பரிமாற்றமா அதையும் பார்க்க கூடாதுன்னு கேக்குது.
ஒரு நல்லிணக்கமான விஷயமா பார்க்க சொல்லுது.
ஆமா. ரெண்டாவதா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சரி, இப்படி ஒரு இணைப்பு நடந்திருந்தா கூட இதனால பாதிக்கப்பட்டதா சொல்லப்படுற சமணர்களோ இல்ல ஏத்துக்கிட்ட இந்துக்களோ யாருமே இத பத்தி ஒன்னும் சொல்லலையே.
ஆமா.
அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாத நீங்க தி.க இதுல வந்து பஞ்சாயத்து பண்ண என்ன வேலைன்னு ரொம்ப நேரடியாவே கேக்குது. கட்டுரையோட வார்த்தைகள்ல சொல்றதுன்னா, சம்பந்தப்பட்ட இரண்டு தரப்புமே ஏற்றுக்கொண்ட பிறகு தி.க ஆசாமிகளின் கட்ட பஞ்சாயத்துக்கு இங்கு என்ன வேலைன்னு கொஞ்சம் கடுமையாவே இருக்கு அந்த வரி.
ஓ, அப்படியா? சரி.
மூணாவதா தி.க ஏன் இந்த மாதிரி விஷயத்த கிளறி விடுதுன்னு ஒரு கேள்வியும் எழுப்புது. இது வந்து தேவையில்லாம சமூகத்துல ஒரு பிரிவினைய மோதல உருவாக்க பாக்குற ஒரு முயற்சி இல்லையான்னு கேக்குது.
ம் மோதல தூண்டுறதா குற்றம் சாட்டுது.
ஆமா, அதுக்கு மூட்டி விடுகிற அற்ப அயோக்கியத்தனம்னு ஒருவனை ஒருவன் அடித்துக்கொண்டு சாக வேண்டும் என்பதுதான் தி.க ஆசாமிகளின் எண்ணமானும் ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்துது. தீகாவோட நோக்கத்தையே சந்தேகப்படுது.
இது ரொம்ப தீவிரமான விமர்சனமா இருக்கே.
ஆமா, கடைசியா இதுக்கு ஒரு ஒப்பீடம் கொடுக்குது பாருங்க. இந்துக்கள் தீபாவளியை ஏத்துக்கிட்டதா சொல்றீங்கல்லே, அதே மாதிரி நீதி கட்சியோட சாதனைகளை எல்லாம் உங்க தலைவர் ஈவேரா எடுத்துக்கிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேலேயே இருக்கே.
ஓ, அதோட ஒப்பீடுதா?
ஆமா, அதோட ஒப்பிட்டு எது பெரிய தப்புன்னு பாருங்க. அந்த நீதி கட்சி விஷயம்தான் இதை விட மோசமான பித்தலாட்டம்னு கட்டுரை சொல்லுது. இதன் மூலமா தீகாவோட வாதத்தை இன்னும் பலவீனப்படுத்த முயற்சி செய்யுது.
ஆக தீபாவளி வாதத்தை மறுக்கிறது மட்டும் இல்லாம தீக்காமலேயே வேறொரு குற்றச்சாட்டை வச்சு அவங்களோட நம்பகத்தன்மையே கேள்வி கேக்குது இந்த கட்டுரை. சரி, இதுக்கப்புறம் தான் கிறிஸ்தவம் பத்தின பகுதி வருதா?
ஆ, இதுதான் கட்டுரையின் அடுத்த முக்கிய கட்டம். இங்கதான் அந்த இரட்டை வேடம்ங்கிற குற்றச்சாட்டு வருது.
தி.க இந்து மதத்தை இப்படியெல்லாம் விமர்சிக்கிறாங்க, ஆனா இதே மாதிரி கிறிஸ்தவம் செஞ்சதா சொல்லப்படுற சில விஷயங்களை மட்டும் கண்டுக்காம இருக்காங்களே, இது ஏன்? இது ஒரு மாதிரி பாரபட்சமா தெரியலையான்னு கட்டுரை கேக்குது.
சரி, இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன உதாரணங்களை கட்டுரை முன்வைக்குது?
சில குறிப்பிட்ட உதாரணங்களை சொல்லுது. முதல்ல இந்து மத பழக்க வழக்கங்கள்ல இருந்து கிறிஸ்தவம் எடுத்துக்கிட்டதா சொல்லப்படுற சில விஷயங்கள். ஒன்னு, வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போறது.
ஆ ஓ அதுவா?
ஆமா, இது இந்துக்கள் பழனி, திருப்பதி மாதிரி இடங்களுக்கு நடைப்பயணம் போறத பார்த்து கத்துக்கிட்டதுன்னு கட்டுரை சொல்லுது. இன்னொன்னு, அமாவாசை நாள்ல சில சர்ச்சுகள்ல சிறப்பு வழிபாடு, திருவிழா எல்லாம் நடத்துறது.
அமாவாசைக்கும் கிறிஸ்தவத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அதான் கட்டுரை கேக்குது. கிறிஸ்தவர்களுக்கு ஏது அமாவாசையும் பௌர்ணமியும்னு கேட்டுட்டு இதெல்லாம் இந்து மத பழக்கங்களை திருடுற மாதிரி இல்லையான்னு கேள்வி எழுப்புது.
ம், திருடுறதுன்னு சொல்லுதா?
ஆமா, அந்த வார்த்தையை பயன்படுத்துது. அடுத்து இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. ஜோசப் இடமருகுன்னு ஒரு பகுத்தறிவுவாதி, மத விமர்சகர், கேரளாவைச் சேர்ந்தவர்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அவரோட எழுத்துக்களை மேற்கோள் காட்டி கிறிஸ்தவத்தோட மைய கதைகள்லயே நிறைய விஷயங்கள் அதுக்கு முன்னாடி இருந்த மதங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டதுதான்னு வாதிடுது. குறிப்பா இயேசுவோட பிறப்பு, வாழ்க்கை, போதனைகள்.
ஓ, இது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு. என்ன மாதிரி ஒற்றுமைகள்?
இடமருகுவ மேற்கோள் காட்டி கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, இயேசுவோட கதைக்கும் குறிப்பா இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு பிறப்பு, சிலுவை மரணம், மூணாம் நாள் உயிர்த்தெழுதல், பன்னெண்டு சீடர்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஓசரிஸ், டயோனியசிஸ், மித்ரா, ரோம் மாதிரி கிறிஸ்துவுக்கு முன்னாடியே இருந்த பல கடவுள்களோட கதைகளுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குன்னு சொல்லுது.
உதாரணமா?
உதாரணத்துக்கு மித்ரா ஒரு கன்னியோட வயித்துல டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி பிறந்தாரு, பன்னெண்டு சீடர்களோட கடைசி விருந்து சாப்பிட்டாரு, இறந்து மூணா நாள் உயிர்த்தெழுந்தாருன்னு கட்டுரை குறிப்பிடுது.
அப்படியா?
ஆமா, இது மாதிரி பல உதாரணங்களை அடுக்கி கிறிஸ்தவம் இந்த கதைகளை எல்லாம் மத்த மதங்கள்ல இருந்து ஸ்வீகரிச்சுக்கிச்சு அல்லது திருடிருச்சுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இக்கதைகள் அனைத்திலும் ஒரே மாதிரியாக இருக்க காணலாம் அப்படின்னு கூட சொல்லுது.
இது மட்டும்தானா? வேற எதுவும்
இருக்கு. கிருஷ்ணருக்கும் கிறிஸ்துவுக்கும் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குன்னு ஒரு வரி சொல்லுது. ஆனா அது என்னன்னு விளக்கல. அப்புறம் பௌத்த மதத்துல இருந்து ஒரு கதை திருடப்பட்டதா சொல்லுது.
பௌத்தத்துல இருந்தா என்ன கதை அது?
இதுக்கும் ஜோசப் எடமருகுவை தான் மேற்கோள் காட்டுது. ஒரு ஏழை விதவை அவங்க கிட்ட இருந்த கொஞ்சம் காசை, ரெண்டு நாணயம் தானமா கொடுத்ததும் அதுதான் பெரிய தானம்னு பாராட்டப்பட்ட கதைய சொல்றீங்களா?
ஆமா, பைபிள்ல படிச்சிருக்கேன்.
அது வந்து மூலக்கதை ஒரு புத்தகுரு சொன்னது. ஆனா பைபிள்ல அதை இயேசு சொன்ன மாதிரி மாத்தி எழுதிட்டாங்கன்னு கட்டுரை சொல்லுது. பிராக்கெட்ல புத்தகுரு என்பதற்கு பதிலாக இயேசு என்று மாற்றி போட்டு எழுதி வைத்துக் கொண்டனர்னு கூட இருக்கு.
ஆக மொத்தம் தீபாவளி விஷயத்துல தீகாவாவே கேள்வி கேட்கிற கட்டுரை கிறிஸ்தவத்தை மேல இப்படி பலமான தழுவல் குற்றச்சாட்டுகளை வச்சு இதையெல்லாம் தீகாவா பேசாததுதான் இரட்டை வேடம்னு சொல்லுது. அப்படிதானே?
ஆமா, இதுதான் கட்டுரையின் முக்கிய வாத தொடர்ச்சி.
சரி, இவ்ளோ சொன்ன பிறகு கட்டுரை எப்படி முடியுது? அதோட கடைசி கருத்துக்கள் என்ன?
முடிவுல சில விஷயங்களை ரொம்ப தெளிவா கொஞ்சம் கடுமையாவும் சொல்லுது. ஒண்ணு, கிறிஸ்தவத்தை விமர்சிக்க தீகாவுக்கு தைரியம் பத்தலன்னு சொல்லுது.
தைரியம் இல்லையா?
ஆமா. ஒரு கிறிஸ்தவரான ஜோசப் இடமருகுவே கிறிஸ்துவையும் கிருஷ்ணரையும் ஒப்பிட்டு விமர்சிச்சிருக்காரு. அந்த தைரியம் கூட கி வீரமணிக்கு இல்லையேன்னு நேரடியா தாக்குது.
ஓ.
ரெண்டாவதா திரும்பவும் அந்த விஷயத்த சொல்லுது, தீகா வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் குறி வச்சு தாக்குது,
ஒரு பிரிவை மட்டும் குறை சொல்கிறான் சரி.
அப்படின்னு. மூணாவதா ஒரு பொதுவான கருத்து சொல்லுது. ஒரு மதம் வளரும்போது அதுக்கு பக்கத்துல இருக்கிற மதங்கள்ல இருந்து சில பழக்க வழக்கங்களையோ கதைகளையோ எடுத்துக்கிறதுங்கிறது வரலாறு முழுக்க நடந்த ஒரு இயல்பான விஷயம்தான்.
அதாவது இது எல்லா மதமும் செஞ்சதுதான் சொல்ல வருதா?
ஆமா, உலகில் உள்ள இன்றைக்கு இருக்கிற எல்லா மதங்களும் செய்தவையே அப்படின்னு சொல்லி, அப்ப இந்து மதம் தீபாவளியை ஏத்துக்கிட்டதா சொல்றதுல அப்படி என்ன பெரிய தப்பு இருக்குன்னு மறைமுகமா கேக்குது. நாலாவதா தீகாவோட நாத்திகத்தை நேர்மையற்ற நாத்திகம்னு விமர்சிக்குது. ஏன்னா அது எல்லா மதங்களையும் ஒரே மாதிரி பார்க்கலங்கிற அர்த்தத்துல. இதுக்கு நேர்மாறா ஜோசப் இடமருகோட அணுகுமுறை தான் நேர்மையான பகுத்தறிவுன்னு சொல்லுது.
ம் அப்புறம்
கடைசியா நம்ம ஆரம்பத்துல பேசினோமே, மயிலை சீனி வெங்கடசாமி கருத்து, தீபாவளி சமணர்களோட இதுன்னு. அந்த கருத்தை ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகளால நிராகரிக்குது. கடைசி வரி நான் அப்படியே சொல்றேன், ஆனா இது கட்டுரையோட மொழி, நாகரிகம் கொஞ்சம் குறைவா இருக்கலாம். இனியாவது மயிலை சீனி சொன்னது மயிறு சீனி சொன்னது என உளராம இருந்தால் சரிதான் அப்படின்னு முடியுது.
ஓ, இவ்ளோ கடுமையாகவா? சரி, அப்போ அந்த மூலக்கருத்தை சுத்தமா நிராகரிக்குதுன்னு நல்லா தெரியுது. ஆக இந்த ஆழமான அலசல்ல நாம என்ன பார்த்தோம்னு சுருக்கமா சொன்னா, தீபாவளி பத்தி தீகா சொல்றதா கூறப்படுற ஒரு பார்வைய இந்த கட்டுரை முழுமையா மறுக்குது.
ஆமா.
அதே நேரம் கிறிஸ்தவத்துல நடந்ததா சொல்லப்படுற சில தழுவல்களை சுட்டிக்காட்டி தீகா இந்த விஷயத்துல பாரபட்சமா இருக்கு, இரட்டை வேடம் போடுதுன்னு குற்றம் சாட்டுது. இதுக்கு ஜோசப் இடமருகோட கருத்துக்களையும் ஆதாரமா காட்டுது. இதுதான் இந்த குறிப்பிட்ட கட்டுரையின் சாரம்.
சரிதான்.
நாங்க திரும்பவும் சொல்றோம், இதுல எங்க கருத்தும் இல்ல. இந்த கட்டுரையில என்ன இருந்துச்சோ அதை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கோம்.
நிச்சயமா. இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, வரலாற்று நிகழ்வுகள், பண்பாட்டு பரிமாற்றங்கள் பற்றிய கதைகள் எல்லாம் எப்படி நிகழ்காலத்துல வாதங்களுக்கு, சில சமயம் அரசியல் ரீதியான வாதங்களுக்கு கூட பயன்படுத்தப்படுதுங்கிறது தான்.
ஆமா, அது ஒரு முக்கியமான புள்ளி.
இது சில அடிப்படையான கேள்விகளை எழுப்புது இல்லையா? ஒரு பண்பாடு இன்னொரு பண்பாட்டுல இருந்து எதையாவது எடுத்துக்கிறது, அதாவது கல்ச்சுரல் பாரோவிங் அல்லது தழுவல். இதை நாம எப்படி பார்க்கணும்? எது இயல்பான பரிமாற்றம், எதுக்கு பேரு திருட்டு?
ம்.
இதுக்கான அளவுகோல் என்ன?
அதுவும் பல மூல நிமிஷம் முன்னாடி நடந்த விஷயங்களை இன்னைக்கு இருக்கிற நம்மளோட மதிப்பீடுகளை வச்சு எப்படி எடை போடுறது? இது ஒரு பெரிய கேள்வி.
ரொம்ப சரியான கேள்வி. இது உங்களை சிந்திக்க தூண்டும் ஒரு விஷயம்னே சொல்லலாம். பாருங்க, இந்த கட்டுரை இந்து மதம் மேல தீக்கா சொல்ற விமர்சனத்தையும் கிறிஸ்தவம் மேல கட்டுரை வைக்கிற விமர்சனத்தையும் ஒப்பிட்டு அதை ஒரு நேர்மை, தைரியம் சார்ந்த பிரச்சனையா பாக்குது.
ஆமா.
இது நம்மளை இப்படி யோசிக்க வைக்குது. இன்றைக்கு இருக்கிற சூழல்ல வெவ்வேறு சமூகங்கள், குழுக்கள் எல்லாம் எந்த மாதிரி வரலாற்று பார்வைகளை இல்லைன்னா பண்பாட்டு பரிமாற்றங்களை சரின்னும் எதை தப்புன்னு எப்படி முடிவு செய்யறாங்க? ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறதும் இன்னொன்றை எதிர்க்கிறதும் இதுக்கு பின்னாடி என்ன காரணிகள் வேலை செய்யுது? எதை வச்சு இந்த தீர்ப்புகள் வழங்கப்படுது? இது நீங்க யோசிச்சு